இனி எல்லாம் ஒரே ஆப்பிற்குள். சென்னை மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி. முதல்வர் ஸ்டாலின் அதிரடி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரே ஆப்பில் சென்னை போக்குவரத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க முதல்வர் அவர்கள். நாட்டிலேயே முதன்முறையாக பேருந்து, மெட்ரோ, புறநகர் ரயில், ஆட்டோ, கேப் உள்ளிட்ட அனைத்து பொது போக்குவரத்தையும் ஒரே டிஜிட்டல் தளத்தில் இணைக்கும் சென்னை ஒன் மொபைல் செயலியை சென்னை ஒருங்கிணைந்த நகர போக்குவரத்து ஆணையம் உருவாக்கியிருக்கு. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வச்சிருக்காரு. இதை நகரின் இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான போக்குவரத்து திட்டத்தை வழிகாட்டும் முழுமையான நகர போக்குவரத்து திட்டம் என்பதையும் முதல்வர் அங்கீகரிக்க உள்ளார். இந்த திட்டம் நகரின் போக்குவரத்து, சுற்றுச்சூழல், மக்களை மையப்படுத்தி தடையற்ற முறையில் வளர்ச்சி அடைய செய்யுது. ஒரே நகரம் ஒரே டிக்கெட் என்ற அம்சமே இந்த முயற்சியின் முக்கிய கரு. அதாவது ஒரே கியூஆர் குறியீட்டில் உள்ள டிக்கெட்டை பயன்படுத்தி பயணிகள் பேருந்து, மெட்ரோ, புறநகர் ரயில், ஆட்டோ, கேப் என எந்த போக்குவரத்தில் பயணம் செய்ய முடியும். இனிமேல் ஒவ்வொரு இடத்திற்கும் தனித்தனியாக வரிசையில் நிற்கவோ டிக்கெட் வாங்கவோ தேவையில்லை. இது நேரத்தையும் நம்ம சிரமத்தையும் குறைக்குது. மேலும் ரியல் டைம் அப்டேட் மூலம் பேருந்து, ரயில் எப்பொழுது வருகிறது, எங்கே செல்கிறது என்பதை பயணிகள் முன்கூட்டியே தெரிந்துக்கலாம். தங்களது பயணத்தை திட்டமிடுறதுக்கு வசதியா இருக்கு. யூபிஐ மற்றும் பிற டிஜிட்டல் கட்டண முறைகள் மூலம் டிக்கெட்களை நேரடியாக வாங்கும் வசதியும் இருக்கு. இதன் மூலம் ரொக்க பரிவர்த்தனை, பணமா கொடுத்து நம்ம டிக்கெட் வாங்குறதெல்லாம் குறையுது. டிக்கெட் கவுண்டரில் நெரிசல் குறையுது. அனைத்து மக்களையும் இணைப்பதற்கான இந்த ஆப் தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது பொது போக்குவரத்தை மக்கள் அதிகம் பயன்படுத்த ஊக்குவிக்க, தனியார் வாகன பயன்பாடு குறைந்தால் நம்மளுக்கு போக்குவரத்து நெரிசல் குறையும். அதுதான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காற்று மாசும் குறையும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதிகாரிகள் இதையும் நம்பி தான் இந்த ஆப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. தினசரி கோடிக்கணக்கான பயணிகள் பயணம் பண்ணுறாங்க. சென்னை இந்த ஒருங்கிணைந்த போக்குவரத்து தளம் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் என்று கருதப்படுது. சென்னை ஒன் செயலி மற்றும் முழுமையான நகர போக்குவரத்து திட்டம் ஆகியவற்றை ஒருங்கிணைந்த தொடக்கத்தின் மூலம் போக்குவரத்து துறையில் புதிய மாற்றம் தரும். அது நிச்சயமா நம்ம நம்பலாம். சென்னை ஒன் மொபைல் ஆப் அதை பயன்படுத்துறது எப்படி? மொபைல் ஆப் அதை ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காட்டும் இல்லையா, பக்கத்துலேயே முதல்லையே பஸ்ஸு, அதோட ஓடிபி, கியூஆர் கோடு அதெல்லாம் கேட்கும். அந்த பஸ் டிக்கெட் அதெல்லாம் ப்ளூ கலர் பட்டனில் காமிக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதை ஸ்கேன் செய்கிற வசதி வரும். அந்த வசதியில் ஓடிபியை பயன்படுத்தி அந்த வசதி காண்பிக்கப்படுது. ஏதோ ஒரு பேருந்தில் ஏறுனா சென்னை ஒன் மொபைல் ஆப்பை பயன்படுத்தும் வகையில் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க. அதில் கியூஆர் கோடு இருக்கும், அல்லது ஐந்து இலக்க ஓடிபி ஒன்று இருக்கும். அதை பயன்படுத்தி நம்ம அந்த ஆப்குள்ளே போய் டிக்கெட் எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டாக ஓடிபி மொபைல் ஆப்பில் பதிவிட்டால் எந்த வழித்தடத்தில் பேருந்து செல்லும் என்பதை காட்டும். அதில் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் எந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, இதுக்கு பக்கத்தில் இந்த பஸ் நிறுத்தம் இருக்குது, இதுக்கு அடுத்தடுத்த நிறுத்தங்கள் இங்கெங்கே இருக்குது அப்படின்னு காட்டும். எந்த இடத்துக்கு நம்ம போகணுமோ அதை தேர்வு செஞ்சுட்டு டிக்கெட்டை முன்பதிவு செஞ்சுக்கலாம். நம்ம போகிற இடத்துலேயே பண்ணிட்டு அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் ஏறிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த ஆப்ஷனுக்கு செல்லும் எந்த டிக்கெட்டு வேணுமானாலும் தேர்வு செஞ்சுக்கலாம். பஸ் அப்படின்னு அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பஸ்ஸுக்கு போகும். ட்ரெயின் அதுக்கு புக் பண்ணோம்னா ட்ரெயின் டிக்கெட்டுக்கு போகும். அதனால் இந்த ஒரு ஆப்லேயே எது வேணும், நம்மளுக்கு பஸ் ஸ்டாண்ட் பக்கமாக இருக்கா, ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்கா, இல்லை கேப் தான் வசதியா, இல்லை டூ வீலர் தான் வசதியா, அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் கூகுள் பே, ஃபோன்பே இல்லது நீங்கள் எந்த மொபைலில் வைத்திருக்கும் இதர யூபிஐ ஆப்களை பயன்படுத்தி அவற்றில் ஒன்றை தேர்வு செய்யணும். அதுக்கு பின்கோடு போட்டு கட்டணத்தை எளிதாக செலுத்திடலாம். இதே போல தான் பேருந்துகளில் ஒட்டப்பட்டிருக்கும் ஸ்டிக்கர்களில் இருக்கும் கியூஆர் கோடையும் ஸ்கேன் செய்யணும். டிக்கெட் முன்பதிவிற்கான படிநிலைகளை அது காண்பிக்கும். இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம்ல, அதே மாதிரி அதுலேயும் காண்பிக்கும். புறநகர் ரயில், மெட்ரோ, கேப் புக்கிங், அது லைவ் லொக்கேஷன் அதே எடுத்துக்கும். நம்ம எங்கே நிற்கிறோமோ அங்கே வந்துருவாங்க கேப் எல்லாம். இது தவிர புறநகர் ரயில் சேவை, சென்னை மெட்ரோ ரயில் சேவை, கேப் அல்லது ஆட்டோக்கள் முன்பதிவு செய்யும் வசதியும் இருக்குது. நம்ம வரத்துக்கு முன்னாடியே நம்ம முன்பதிவு செஞ்சால் இறங்கணுன்னா அதில் கேப்ல ஏறிக்கலாம். முன்பதிவு செய்யறது சம்மந்தப்பட்டமா பொது போக்குவரத்து வாகனம் எந்த இடத்தில் வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த லொக்கேஷனையும் அது காண்பிச்சிடுது. அந்த வசதியெல்லாம் இப்போ போக்குவரத்து துறை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இந்த ஆப்பில். நம்ம ட்ரெயினில் வந்துட்டே இருக்கோம், அப்போ அடுத்து நம்ம இங்கே போகணும் அப்படின்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே நம்ம கேப் புக் பண்ணிடுறோம் இல்லையா? இல்லை நம்மளுக்கு பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது அப்படின்னா பஸ்ஸை புக் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கிட்டே இறங்கிக்கலாம். அது இந்த ஆப்பில் லைவ் லொக்கேஷன் அவங்களே எடுத்துக்குவாங்க. பல்வேறு விதமான புதுமைகளை உடனடியாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. பல்வேறு ஆப்களை மொபைலில் டவுன்லோட் செய்து வைத்திருப்பதுக்கு தவிர்த்து இந்த சென்னை ஒன் அப்படின்ற ஒரே ஆப்பை மட்டும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் என எதில் வேணால் முன்பதிவு செஞ்சு நம்ம பயணத்தை எளிதாக்கிக்கலாம். மக்கள் ஏன் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா, இதன் நோக்கம் பயண நேரத்தை குறைப்பது, பயண செலவுகளை குறைப்பது, நம்பகத்தன்மை வாய்ந்தது. பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது. பல்வகை பொது போக்குவரத்தை ஒருங்கிணைப்பது, பயண திட்டமிடல் மேலாண்மையை ஊக்குவிப்பது, இதுதான் சொல்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தா நம்ம பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது தவறான செயல்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு வெகுவாக நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால் பெண்கள் இந்த ஆப்பை பயன்படுத்துங்க. பொது போக்குவரத்தை எல்லாருமே பயன்படுத்துங்க. காற்று மாசு இல்லாமல் ஆக்கிக்கணும். இந்த சென்னையில் பொல்யூஷன் நிறையா இருக்குது அப்படின்ற கருத்து வருது. இந்த மாதிரி புதுமைகளை நம்ம முதல்வர் தொடங்கியிருக்காரு. போக்குவரத்து துறையும் இதற்கு பல வழிகளை கண்டு காண்பித்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஆப்பை நம்ம பயன்படுத்தி சேஃபாக பயணிப்போம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.